நாடாளுமன்ற வளாகத்தில் எம்பிக்களும் சட்டப்பேரவைகளில் எம்எல்ஏக்களும் வாக்களிக்க தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. காலை பத்து மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறும். இதையடுத்து அனைத்து மாநிலங்களிலும் உள்ள வாக்குப்பெட்டிகள் சீல் வைக்கப்பட்டு பத்திரமாக டெல்லி கொண்டு செல்லப்படும். இதையடுத்து குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வரும் இருபதாம் தேதி நடைபெற உள்ளது. தமிழக எம்எல்ஏக்கள் அனைவரும் சட்டப்பேரவை வளாகம் அருகில் உள்ள கூட்ட அரங்கில் வாக்களிக்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் கேரள எம்எல்ஏ அப்துல்லா ஆகியோர் சென்னையில் வாக்களிக்க தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. பாஜக கூட்டணி சார்பில் பீகார் முன்னாள் ஆளுநரான ராம்நாத் கோவிந்தும் காங்கிரஸ் தரப்பில் முன்னாள் சபாநாயகர் மீரா குமாரும் போட்டியிடுகின்றனர். இதனிடையே சென்னை சட்டமன்ற உறுப்பினர்கள் குடியிருப்பு வளாகத்தில் அமைச்சர்கள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். இன்று நடைபெறவுள்ள குடியரசுத் தேர்தலை முன்னிட்டு அமைச்சர்கள் செங்கோட்டையன், கடம்பூர் ராஜு, வெல்லமண்டி நடராஜன், வளர்மதி, ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்டோர் சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினர்.